Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் திருநெல்வேலி வந்துட்டு அலுவலக உதவியாளர் வேகன்சி, இரவு காவலர் வேகன்சி, மசால்ச்சி வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எட்டாம் வகுப்பு தகுதிக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், அந்த தகுதிக்கும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இதற்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் போயிடணும். கண்டிப்பாக பதிவு தபால் ரிஜிஸ்டர் போஸ்ட் மட்டும்தான் பண்ணணும். ஸ்பீட் போஸ்ட்டோ நார்மல் போஸ்ட்டோ பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் அலுவலக உதவியாளர் வேகன்சி மொத்தம் எத்தனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி வந்திருக்கு. கம்யூனிட்டி வைஸ் காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இரவு காவலர் மசால்ஜி வேகன்சி வந்திருக்கு. எல்லாமே வந்துட்டு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அது வந்துட்டு ஒரு பதினஞ்சு வேகன்சி. அதுவும் எந்த எந்த கம்யூனிட்டிக்கு அப்படின்றத காட்டியிருக்காங்க. சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரெண்டுமே. ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighteen to thirty, eighteen to thirty two, eighteen to thirty five. ஓகேங்களா? அதாவது முப்பது வந்து பொது பிரிவினர், எம்பிசி பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு முப்பத்தஞ்சு, ரெண்டு போஸ்ட்டுக்குமே அப்படி தான். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, வயது, முகவரி, ஜாதி சான்றிதழ் எல்லாமே வந்துட்டு நகல்கள், அதாவது ஜெராக்ஸ் காப்பி வச்சு நீங்கள் அனுப்பணும். அவங்க சொல்லியிருக்கிற டேட்டுக்கு அப்புறம் விண்ணப்பங்கள் வந்தால் வந்துட்டு கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பதிவு தபாலில் மட்டும்தான் அனுப்பணும். ஓகேவா? விண்ணப்பம் அனுப்பும் தமிழ் உரையின் மேல் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை, அதாவது நீங்கள் அனுப்ப போகிற லெட்டரை வந்துட்டு மேலே வந்துட்டு application for the post of எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், திருநெல்வேலி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ம் இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீட்டாக பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.